அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடுமண்டலம் மதுரை சதங்கை கலை தொடர்பு மையம் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். நவம்பர் மாதம் இறந்த நம்பிக்கையாளர்களை நினைவு கூறும் மாதம் என்பதை நாம் அறிவோம். நம் குடும்பத்தில் இறந்தவர்களுக்காக திருப்பலி ஒப்புக் கொடுப்பது, கல்லறைகளை மலர்களால் அலங்கரிப்பது, புகைப்படங்களுக்கு மாலை போடுவது என பரபரப்பாக இருப்போம். இப்பரபரப்புக்கு மத்தியில் மனதில் இயல்பாக எழும் கேள்விகளுக்கு இறை மக்களின் புரிதல் என்ன என்பதே இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி.
அருள்க இயேசுவே, இறை மகனே, ஆன்மாக்களுக்கு இளைப்பாற்றியே.
அருள்க இயேசுவே, இறை மகனே, ஆன்மாக்களுக்கு இளைப்பாற்றியே.
உயிர்ப்பும் உயிரும் ஆனவரே, உன்னத இயேசு கிறிஸ்துவே.
மனுக்குலம் இழைத்த பாவம் போக்கிட விண்ணக மகிமை துறந்தவரே.
முதலாவதாக, கல்லறை திருநாளின் நோக்கம் என்ன? நீங்கள் எப்போதெல்லாம் கல்லறைக்கு சென்று ஜெபிப்பீர்கள்?
கல்லறை திருநாளை நாம் எதற்காக கொண்டாடுகின்றோம் என்றால், நமது கிறிஸ்துவ வாழ்வில் மரணம் என்பது முடிவல்ல, அது ஒரு உயிர்த்தெழுதலின் வழியாக நமக்கு ஒரு தொடக்கமாக அமைகின்றது. அழியாத ஆன்மாவிற்காக நாம் அதை தூய்மைப்படுத்தும் நோக்கத்தோடு கல்லறைகளுக்கு சென்று அந்த ஆன்மாவிற்காக அவர்கள் செய்த நல்ல காரியங்களையும் அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆறுதலையும் தெரிவித்து நாம் அந்த நோக்கத்தை நமது முதற்கனாக கொண்டு நாம் செயல்பட்டு வருகின்றோம். மேலும் நவம்பர் 2ஆம் தேதியன்று இறந்த ஆன்மாக்களின் நாளாக கொண்டாடப்படுகின்றது. எனது குடும்பத்தில் இருந்து இறந்தவர்களின் ஆன்மாவை சந்திக்க 30ஆம் நாள், 40ஆம் நாள், முதல் வருடம் என்று பல நாட்களில் நாங்கள் சென்று அந்த இறந்த ஆன்மாவிற்காக நித்திய இளைப்பாற்றி அடைய அவர்களுக்காக ஜெபித்து பிரார்த்தனை செய்து மன்றாட்டு மாலை அனைத்தும் செய்து நாங்கள் பூ அலங்காரம் செய்து திரும்பி வருகின்றோம். இதை எங்களது ஆண்டுதோறும் எங்களது வழக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகின்றோம்.
கல்லறை திருநாளின் நோக்கம் அப்படிங்கிறது நம்ம இறந்த ஆன்மாக்களுக்காக எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஜெபிக்கிறதை தான் நம்ம கல்லறை திருநாள்னு சொல்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்காக நம்ம சொந்தங்களுக்கு மட்டும் அல்லாமல் நம்ம கூட இருக்க, நம்ம பக்கத்தில் இருக்க கல்லறை எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம வந்து ஜெபிக்கிறது வந்து நம்மளோட வழிபாடு, நம்ம திருச்சபை கொண்டு வந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த கல்லறை திருநாள்ங்கிறது இதனுடைய நோக்கம் தான் முக்கியம். வந்து எல்லோரும் சேர்ந்து ஜெபிக்கிறது, கல்லறை ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறதுங்கிறது தான் இதனோட நோக்கமாக நம்ம கொண்டாடப்படுகின்றோம். பர்சனலாக நம்ம வந்து எப்போ கல்லறைக்கு போவோம் அப்படின்னா, நம்ம இறந்த குடும்பத்தில் இறந்தவர்களோட நினைவு நாள், பிறந்த நாள், இதற்கெல்லாம் வந்து கல்லறைக்கு போவோம். சில நேரங்கள் வந்து நம்மளுக்கு மனசுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவங்க இறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப, நம்ம அப்பாவோ நம்மளோட சகோதரர்களோ யாரோ இறந்துருக்கப்ப நம்மளுக்கு ஏதாச்சும் தோணணும், பேசணும்னு தோணுச்சு அப்படின்னா, நம்மளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்க நேரங்களில் வந்து அந்த கல்லறைக்கு போகிறது வந்து மனதுக்கு ஒரு ஆறுதல் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால வந்து நான் பர்சனலாக வந்து எப்போனாலும் வந்து கல்லறைக்கு போகிற வழக்கங்கள் எனக்கு இருக்குது.
கிறிஸ்தவ மரபு படி இறந்தவர்களின் ஆன்மாக்களை நினைவு கூறும் நாள் தான் கல்லறை நாள். அந்த நாளில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அவங்க கல்லறைக்கு போகிறோம். கல்லறைக்கு போய் கல்லறையை தூய்மை செய்கிறோம், மெழுகுதிரிகள் ஏற்றுறோம், மலர்களால் வந்து நம்ம அலங்கரிக்கிறோம். அலங்கரிச்சுட்டு அவங்களுக்காக நம்ம வந்து திருப்பலி ஒப்பு கொடுக்குறோம். அந்த நாளில் வந்து அவங்களுக்காக, நம்மளுடைய உறவினர்களுக்காக மட்டும் இல்லை, நம்ம மாசிலா குழந்தைகளுக்காக, யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக, உத்தரிக்கிற நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக அவங்களையும் நம்ம நினைவு கூர்ந்து அவங்களுக்காக வந்து நம்ம திருப்பலி ஒப்பு கொடுக்குறோம். நவம்பர் 2ஆம் நாள் நம்ம கல்லறை திருநாளா நம்ம வந்து அனுசரிக்கிறோம். அதன் பிறகு அவங்களுடைய ஒவ்வொரு நாளும் வந்து அவங்கள வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம நினைவு கூறலாம். ஒவ்வொரு நாளும் வந்து நினைவு கூர்ந்து அவங்களுக்காக நம்ம திருப்பலி ஒப்பு கொடுக்கலாம். அவங்க செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து பார்த்து அவங்க வந்து இந்த உலகில் எப்படியெல்லாம் செய்த நன்மைகளையும் நன்றிகளையும் அவங்களுடைய நினைவுகளை நம்ம பகிர்ந்து அந்த நாளில் வந்து நம்ம நினைவு கூர்ந்து நம்ம வந்து திருப்பலி வந்து நம்ம ஒப்பு கொடுக்கலாம். என்னுடைய மனதுல வந்து சோகங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது அவங்களுடைய நினைவுகள் நம்மளுடைய ரொம்ப நம்மள்கிட்ட வந்து நெருங்கி பழகுனவங்க நம்மளை விட்டு போகும்போது அவங்களுடைய நினைவுகள் இருக்கும் பொழுது நம்ம வந்து பல கவலைகளால் ஆட்கொள்ளும் பொழுது யாரிடமும் வெளியே சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவங்களுடைய கல்லறைக்கு நான் வந்து போவேன். போய் வந்து அங்கே வந்து அழுது நான் ஜெபம் பண்ணி இறைவனிடம் வந்து எனக்காக நீங்க பரிந்து பேசணும், இறைவனுடைய வலது பாரிசத்துல நீங்க இருக்கீங்க. அப்ப அந்த ஒரு என்னுடைய மனதுல சோர்வு இருக்கும் பொழுது நான் கல்லறைக்கு போவேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதத்துலையும் கூட அவங்க இறந்த நாள் வர்றப்ப நினைத்து அவங்களுடைய கல்லறைக்கு நான் போவேன். அவங்களுடைய பிறந்த நாள்ல கூட அவங்களை நினைவு கூறும் வண்ணமாக அவங்க இந்த உலகத்துல செய்த நன்மைகள், அவங்க சந்தோஷமாக இருந்த தருணங்களை நினைக்கிறதுனாலா கூட நான் வந்து கல்லறைக்கு நான் போவேன்.
நம்மளுடைய கிறிஸ்தவத்தினுடைய விசுவாசம், நம்பிக்கை வந்து உயிர் தெழுவோம், ஆண்டவர்கிட்ட உயிர் தெழுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்களுடைய நம்மளுடைய பாவ மன்னிப்புக்கு, அவங்களுடைய இறந்தவங்களுடைய ஆன்மாக்களுடைய பாவ மன்னிப்புக்காக நம்ம போய் ஜெபம் பண்ணுவோம். நம்மளுடைய நம்ம உறவினர்கள் மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட, நெய்பர்ஸோட எல்லாருடைய கல்லறைக்கும் போய் அவங்களுடைய நம்பிக்கைக்காக ஜெபம் பண்ணி அந்த ஒரு நாளில் அவங்களுக்காக ஒரு இதாக சிறப்பாக கொண்டாடுவோம் நாம. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு அழகா ஒரு கல்லறைய ஒரு குறிப்பிட்ட அழகா கட்டியிருப்போம். நம்ம.
கிறிஸ்தவ விசுவாசப்படி நம்முடைய விசுவாசத்துல மரித்தவர்களுக்காக நம்ம நவம்பர் 2ஆம் தேதி திருச்சபையில இருந்து இறந்தோர் தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அதுதான் நம்ம கல்லறை திருநாளுடைய நோக்கம். எப்பொழுதெல்லாம் நான் கல்லறையில போய் ஜெபிப்பேன் அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோட லைஃப்ல அருட்தந்தை ஸ்டீபன் குழந்தை, அருட்சகோதரி பீட்டா ரொசாரியோ, அவங்க 2 பேர் கல்லறையிலே நான் அடிக்கடி போய் ஜெபிப்பது உண்டு. இப்போ வந்து அகஸ்தின் பொரேரா கல்லறையில போய் நான் ஜெபிக்கும் பொழுது எனக்கு ஒரு மன ஆறுதல் இருக்கும். ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா இந்த 3 கல்லறைக்கு மட்டும் நான் வழக்கமாக போயிட்டு வருவேன். இந்த மாதிரி நம்ம கல்லறையில போய் நம்ம வந்து ஜெபிக்கும் பொழுது நமக்கு வந்து சரி, அவங்க நமக்கு அன்புக்குரியவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை வந்து நான் இன்னும் நல்லா செய்கிறேன், நீங்கள் என் கூட இருக்கீங்க அப்படின்ற ஒரு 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 இது தெரியும். அவங்க நமக்கு ஒன்று கற்றுக் கொடுக்குறாங்கன்றது தெரியும். அதனால என்னோட லைஃப்ல இந்த 3 கல்லறைக்கும் நான் போயிட்டு ஜெபிப்பது உண்டு.
கல்லறை திருநாளின் நோக்கம், இறந்த ஆன்மாக்கள் நம்முடன் வாழ்ந்து மரித்து எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் உத்திர ஸ்தலத்தில் இருக்காங்களா, மோட்சத்துக்கு போகிற வழியில் இருக்கிறாங்களான்ற சூழ்நிலையில் அவர்களுடைய ஆன்மா இறைவனடி சேருவதற்கு உந்துதலாக நாம் அவர்களுக்கான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். அது ஜெபம் செய்கிறது அது நோக்கம். முன்னோர்களை நினைவு கூறணும். நம்ம குடும்பத்தாருடைய முன்னோர்களை நினைவு, அவர்கள் செய்த பணிகள், நம்மளை ஆளாக்குனாக்கிறதுக்காக அவர்கள் பட்ட பாடு, இந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு அவருடைய உழைப்பு இல்லாமல், முன்னோர்கள், தாய் தந்தையர், உறவினர் உழைப்பு இல்லாமல் அது நடந்திருக்காது. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்காக ஒரு ஜெப உதவியை நாம் செய்யணும். திருமண நாளில் பேர குழந்தைகளின் பிறந்த நாள் விழாக்கள், மகன் மகளுடைய திருமண நாட்கள் சமயங்களிலும் ஆலயத்திற்கு சென்று திருப்பலி ஒப்பு கொடுத்த பின்பு நேரடியாக கல்லறைக்கு சென்று அவர்களுக்காக ஒரு மனதார எல்லோரும் சேர்ந்து குடும்ப ஜெபமாக அங்கே இருந்து ஜெபம் செய்கிற வழக்கத்தை நாங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம்.
நம்ம உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது நாம் அதிகமாக யாரை அன்பு செய்கிறோமோ, முக்கியமாக நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர், உடன் பிறந்தோர், அவர்களை நினைத்து அவர்கள் ஒருவேளை உத்தரிய ஸ்தலம் அது மாதிரி இடத்தில் இருந்தால் அவர்கள் விரைவாக இறைவன் அவர் பாவங்களை மன்னித்து விண்ணகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் கல்லறைகளுக்கு சென்று ஜெபிக்கிறோம். இது வருடம் முழுவதும் நாம் ஜெபிக்கலாம். இருந்தாலும் கூட நாம் பிறந்த நாளெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை கொண்டாடுவது போல நாம் அந்த கல்லறை திருநாள் என்று ஒரு நாள் அந்த நவம்பர் 2ஆம் தேதி மிகவும் சிறப்பாக அவர்களுக்காக பூசை ஒப்பு கொடுத்து கல்லறைக்கு சென்று அவர்களை நினைத்து ஜெபிப்பது மிகவும் போற்றுதற்குரியது.
நாம் வருடம் முழுவதும் நாம் கல்லறைக்கு சென்று நாம் ஜெபிக்கலாம்.
இறந்த நம்பிக்கையாளர் தினத்தை இன்னும் எப்படி சிறப்பாக கொண்டாடலாம்? இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு நவம்பர் மாதம் மட்டும் போதுமா?
இறந்த நம்பிக்கையாளர்கள், நம்ம முன்னோர்கள் இறந்தவர்களுக்காக வந்து நம்ம வந்து ஒரு நாள் மட்டும் இல்லை, அந்த நவம்பர் 2 மட்டும் கிடையாது, நம்ம மாதம் ஃபுல்லாக வந்து நம்ம அவங்களுக்காக நம்ம ஒப்பு கொடுக்கலாம்.
நவம்பர் 2ஆம் நாள் நம்ம கல்லறை திருநாளாக நம்ம வந்து அனுசரிக்கிறோம். அதன் பிறகு அவங்களுடைய ஒவ்வொரு நாளும் வந்து அவங்கள வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் நம்ம நினைவு கூறலாம். ஒவ்வொரு நாளும் வந்து நினைவு கூர்ந்து அவங்களுக்காக நம்ம திருப்பலி ஒப்பு கொடுக்கலாம். அவங்க செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து பார்த்து அவங்க வந்து இந்த உலகில் எப்படியெல்லாம் செய்த நன்மைகளையும் நன்றிகளையும் அவங்களுடைய நினைவுகளை நம்ம பகிர்ந்து அந்த நாளில் வந்து நம்ம நினைவு கூர்ந்து நம்ம வந்து திருப்பலி வந்து நம்ம ஒப்பு கொடுக்கலாம்.
Month first day, first Saturday, first Friday இந்த மாதிரிலாம் இறந்த ஆன்மாக்களுக்கு நம்ம வந்து மாசு ஒப்பு கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் நம்ம வந்து அவங்க நினைவு கூறலாம் அப்படின்றது ஒரு தாட்.
இறந்தோர் தினத்தை நம்ம இன்னும் எப்படி சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒவ்வொரு இப்போ என்னுடைய அப்பா மார்ச் 8ஆம் தேதி இறந்தாங்க. நான் அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு மாசமும் 8ஆம் தேதி அப்படின்னு நான் வந்தாலே நம்ம வந்து அப்பா ஞாபகம் தான் வரும். அவங்களுக்காக அதிகமாக ஜெபிப்பேன். என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களுக்காக அதிகமாக ஜெபிப்போம். அந்த நாட்களில் ஏதாவது ஒரு மெடிக்கல் கேம்ப்பு, அவங்கள நினைவு கூர்ந்து அவங்களுக்காக நான் ஏதாவது உதவி செய்வேன். மக்களுக்கு வந்து தர்மம் செய்கிறது, அவங்களுக்காக கண்டிப்பாக திருப்பலி நிறைவேற்றி அவங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுறது, அவங்களுக்காக ஜெபமாலை சொல்றது, இந்த மாதிரி நான் அனுசரிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன்.
யூதா 6 கிலோ வெள்ளி கொடுத்து இந்த இறந்தவர்களுடைய உயிர்ப்பை விழாவை அவர்களுக்கான அந்த உயிர்ப்பு பலியை செய்வதற்கு ஜெருசலேமுக்கு பணம் அனுப்பியதாக ஒரு வரலாறு செய்தி இருக்கிறது. மக்கபேயர் நூலில் கூட மக்கபேயர் நூலில் அது இருக்குது. அதே மாதிரி தொபியா அதில் வந்து இறந்தவர்களை அடக்கம் பண்ணுவது, அவர்களுக்காக ஜெபிப்பது என்ற ஒரு கோட்பாட்டை நமக்கு திரு அவை கொடுத்திருப்பதால் அதை தொடர்ந்து அந்த பாரம்பரியத்தை நாம் கடைபிடித்து இறந்தவர்களுக்காக ஜெபிக்கும் சூழ்நிலையை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
கல்லறைகள் கட்டப்பட வேண்டுமா? எதற்காக? இதனால் அங்கு ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுகின்றனவே, இது சரியா?
கல்லறைகள் கட்டப்படுவது எதற்காக என்றால், இறந்த ஆன்மாக்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும், மேலும் அவர்களுக்காக நாம் நினைவிடமாக அதை கொண்டு வருடந்தோறும் மாதந்தோறும் நாட்கள் தோறும் நாம் சென்று ஜெபிக்கும் ஒரு நினைவிடமாக நாம் அதை கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருகின்றோம். இதற்காகத்தான் கல்லறைகள் கட்டப்பட்டு வருகின்றன.
ஏற்றத்தாழ்வு வந்து நிறைய இடத்துல நடக்குது. என்னன்னு சொன்னால், நம்ம இதில் வந்து ஜாதி, பணக்காரன் ஏழை என்ற ஏற்றத்தாழ்வுகள் நிறையா சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இதன் நிமித்தமாக கல்லறைக்கு இடமில்லாமல் போகின்றது. பணக்காரர்கள் வந்து அவங்க தேவைகளுக்கு உயரமாக கட்டுறாங்க, அகலமாக கட்டுறாங்க. வேறு இடங்கள் எதுவுமே பிறருக்கு கிடைக்க வாய்ப்பில்லாமல் போகின்றது.
நம்ம கல்லறைகள் வந்து கட்டப்படுறது வந்து முக்கியமான ஒன்று தான். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட இறந்தவர்களை வந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம வந்து அவங்களோட எலும்புகள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம அங்கே போகிறோம். அது இல்லாமல் கட்டுறப்பே கல்லறைகள் கட்டுறப்ப சில இடங்கள்ல வந்து பெரிய கல்லறையாகவும் சின்னதாகவும் அப்படி கட்டுறாங்க. அதுலேயே ஏற்றத்தாழ்வுகள் வந்து நமக்கு நிறைய தெரியுது. ஏன்னா இதை வந்து பொருளாதார ரீதியாகவும் வேற வந்து இது வேற வேற கம்யூனிட்டி ரீதியாகவும் வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கல்லறைகள் வந்து பாகுபாடு இருக்கிறது. இன்னுமே வந்து சில இடங்கள்ல வந்து இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் திருச்சபை வந்து வந்து எல்லாரும் வந்து ஒரே சைஸாக ஒரே மாதிரி கல்லறைகள் கட்டப்படுவது நல்லது அப்படிங்கிறத நினைக்கிறேன் நான். இதுதான் என்னோட கருத்தாக இருக்கிறது.
மனித உடல் என்பது கடவுளின் படைப்பு. அந்த மனித உடல் வந்து இளைப்பாறுவதற்கு கண்டிப்பாக மண்ணில் வந்து ஒரு இடம் தேவை. அதனால கல்லறை கட்டப்படுவது வந்து முக்கியம், அவசியம். இந்த நிலையற்ற வாழ்வுல வந்து இறைவன் நமக்கு வாக்களிப்பதை நினைவு கூறும் இடம்தான் கல்லறை. இப்ப கல்லறையில பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஏற்றத்தாழ்வுகள். இப்போ எதனால ஏற்றத்தாழ்வுகள் வருது? பண்பாடு மூலமாக வருது. இல்லைன்னா பொருளாதாரம் என்கிட்ட வந்து நிறைய பொருளாதாரம் இருக்கு, ஒரு சில பேர்கிட்ட பொருளாதாரம் குறைவா இருக்கு, அதனாலையும் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வருது. அது வந்து ஒரு சில வேளை மனதளவுல வந்து பாதிக்கும். ஐயோ நம்மளால இந்த மாதிரி கல்லறை கட்ட முடியலையே, நம்ம கல்லறை ரொம்ப வந்து எளிமையா இருக்கே அப்படின்னு கூட அந்த நேரத்துல வந்து யோசிக்கப்பாங்க. ஆனா அந்த மாதிரி வந்து என்னோட விருப்பம் என்னன்னா, இனிமேல் வந்து அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து வரவே கூடாது. அதனால என்ன நினைக்கிறேன்னா, நம்ம பங்குகள்ல இருக்கக்கூடிய பொது நிலையினர் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம். கலந்து ஆலோசித்து ஒரே மாதிரியான வந்து கல்லறைகள் வந்து இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம இப்ப உலகில வாழும் போதே நமக்கு ஏற்றத்தாழ்வு வருது, ஏன் அந்த இறந்த பிறகு வந்து எதுக்கு அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கணும்? இருக்கவே கூடாது. அதனால பொதுநிலையராகிய நாம் தான் நம்மளுடைய பங்கு குருக்களோடு இணைந்து, நம்மளுடைய ஆயர்களோடு இணைந்து கலந்து பேசி ஏற்றத்தாழ்வற்ற ஒரு கல்லறைகள் வந்து நம்ம கட்டுவதற்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆலோசித்து நம்மளுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கல்லறைகள் கட்டுறது வந்து இப்போ நிறைய பங்குல வந்து ஒரே லெவல்ல இந்த ஹைட்ல தான் இருக்கணும் அப்படின்னு மெயின்டைன் பண்றாங்க. சில கல்லறைஸ்ல வந்து கொஞ்சம் பெரிய அவங்களுடைய செலவு தகுந்தபடி கட்டுறாங்க. அங்கே நிறைய ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. பர்சனலாகவே நிறைய நம்ம அதை ஃபீல் பண்ணியிருக்கேன் நான். அதனால இப்போ அது வந்து பங்கு நம்ம திரு அவையில் வந்து ஒரு ரூல்ஸை வந்து இந்த ஹைட்ல தான் கட்டணும்னு சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்தா பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணாங்கன்னா அதை வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
கல்லறை கட்டப்படுவது அவசியமா? கல்லறை வந்து கண்டிப்பா கட்டணும். ஏன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய அனுபவத்துல நாங்க எல்லாமே சின்ன பிள்ளைங்களா குழந்தைங்களா இருக்கும் பொழுது எங்க அப்பா இறந்துட்டாங்க. அவங்க 1992 இறந்தாங்க. இறந்தோடனே நாங்க எல்லாருமே வேற ஊருக்கு வந்துட்டோம். திரும்பி ஒரு 2 வருஷம் கழிச்சு போய் பார்க்கும் பொழுது அந்த கல்லறை இல்லை. அந்த கல்லறையில வந்து வேற எல்லாரும் எங்க கல்லறை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. அப்போ நாங்களாம் எங்களுடைய மனசை தேத்துனது என்னன்னா, ஏசு கிறிஸ்துவுக்கே வேற கல்லறை தான் அடக்கம் பண்றது கிடைச்சது. சரி, நம்ம அப்பா வந்து இல்லை, அவங்களுக்காக நினைவு கூறுவோம் அப்படின்னு தான் இருக்கு. அதனால என்னுடைய ஒப்பீனியன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க வீட்டில் உள்ளவங்க நமக்காக ஒரு கல்லறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டுறது வந்து அவசியம். ஆனா இப்போ நமக்கு ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, சில பங்குகள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கல்லறை வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது. எல்லாருக்குமே வந்து கல்லறை வந்து கட்டுறதை வந்து தலைப்பகுதியில மட்டும் அந்த சிலுவை வைக்கிறது மட்டும் ஒரே மாதிரி இருந்துட்டு உடம்பு பகுதியெல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ப்ரேயர் பண்றதுக்கும் வசதியா இருக்கும், நம்ம அதுல திருப்பலி நிறைவேற்றுறதுக்கும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஒப்பீனியன். எந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம எல்லா கல்லறையும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இடம் பற்றாக்குறைக்கும் நமக்கு வந்து இடைஞ்சல் இல்லாம கரெக்டா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இன்று கல்லறைகளிலும் இடப்பற்றாக்குறை காணப்படும் சூழல். பாரம்பரியமாக புதைக்கும் முறையைத்தான் பின்பற்ற வேண்டுமா? வேறு என்ன முறையை பின்பற்றலாம்?
நிறைய இடங்கள்ல வந்து கல்லறைகளுக்கு இடமே இல்லாமல் போகின்றது. காரணமே இதுதான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால ஒவ்வொருவரும் பொதுநிலையினரை இதை கருத்தில் கொண்டு அனைவரோடும் இணைந்து ஒத்துழைக்க சமமான முறையில் கல்லறைகள் ஒன்று கட்டலாம், இல்லை கட்டாமையே பொதுவாக எல்லாருக்கும் காமனாக இருக்கிற மாதிரி மண்மேடாவே இருக்கிற மாதிரி அதுக்கு எல்லாரும் நம்ம மனமும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தோம்னா எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் அந்த ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைவார்கள் என்பது எனது சின்னமாக நினைத்து இதை நான் கூறுகின்றேன்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கல்லறை கட்டுறதுக்கு வந்து கல்லறைகளுக்கு இடமே இல்லை, இட பற்றாக்குறை வந்து நிறையா இருக்கு. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, விருப்பப்பட்டால் வந்து நம்மளுடைய இப்ப வந்து புதைப்பது நாம் ஒரு நாள் நம்மளுடைய ஆன்மா வந்து இறைவனிடம் நித்திய இளைப்பாற்றி அடையும் தான் நம்ம வந்து நம்மளுடைய ஒரு சிந்தனையாகவும் இருக்குது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, விருப்பப்பட்டால் நம்மளுடைய உடலை எரிப்பதற்கு நம்மளுடைய திருச்சபை நமக்கு வந்து அங்கீகாரம் நமக்கு வந்து கொடுத்தாங்கன்னா, ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து அதை கூட செய்யலான்றதான் என்னுடைய கருத்தா வந்து நான் நினைக்கிறேன்.
மாற்று வழிகள் என்பது மக்களுடைய மனதில் இருந்து முதலில் வெளிப்பட வேண்டும். நாம் என்னத்தை தான் மாற்றத்தை கொண்டு வந்தாலும் மக்கள் வந்து உடனடியாக எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் இந்த காலப்போக்கில் இப்போ இருக்கிற இந்த 20, 21ஆம் நூற்றாண்டுகளில் வந்து மாற்றங்கள் தேவைதான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடல் தானம், உடல் தானம் செய்வது ஒன்று. அதில் உறுப்புகள் தானம் செய்வதில் தமிழகம் முன்னிலையில் இருக்கிறது. ஆனால் உடல் தானம் செய்வதில் நாம் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம். அது யாருமே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் யாரும் அதை அப்படி ஒன்றும் ஏற்றுக்கிறதில்லை. குறிப்பாக முன்னுதாரணமாக திருச்சி ஆயர் டியோட்ரா அவர்கள் கூட தனது உடலை தானமாக அளித்திருக்கிறார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம், பார்க்குறோம். அடுத்ததாக பார்க்க போனால் எரிக்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இந்த எரியூட்டுவதை இந்த திருச்சபை அங்கீகரித்திருக்கிறது என்பதையே நம்மளுக்கு மக்களுக்கு அது கொண்டு போய் சேர்க்கப்படலை. திருச்சபை அதை அங்கீகரித்திருக்கிறது, அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. சில துறவற மடங்களில் அதை செயல்படுத்துகிறாங்க.
மின் பெட்டகம், மின் அதை எரித்து அந்த சாம்பலை எடுத்து அவர் நினைவாக ஒரு இடத்திலே வைத்து நான் வைத்தால் அது மாதிரி இடப்பற்றாக்குறை என்பது ஒரு தீர்வாக அமையும் என நான் கருதுகிறேன்.
சதங்கை கலை தொடர்பு மைய இயக்குனர் அருட்பணி அலெக்ஸ் ஞானராஜ் என்ன கூறுகிறார் என கேட்போமா?
வாழுகிற காலத்தில் மனித பலகீனத்தினாலே நாம் அறிந்தும் அறியாமலும் செய்கிற தவறுகளுக்காக வாழுகிற பொழுதே நம்மை திருத்திக் கொண்டு புனித நிலையை அடைந்து விட்டால் நம்மை புனிதர்களாக திரு அவை பார்க்கிறது. அதனைத்தான் நவம்பர் முதல் நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். அது வெற்றி பெற்ற திரு அவை, இந்த உலக நாட்டங்களை வென்றெடுத்த திரு அவையின் அடையாளமாக இருக்கிறது. ஆனால் வாழுகிற காலத்தில் நாம் அறிந்தும் அறியாமல் செய்த இந்த பாவங்களுக்கு முறையான கழுவாய் தேடாமல், மனமாற்றம் அடையாமல் ஒருவேளை மரித்திருக்கிறோம் என்றால், அந்த மரித்த ஆன்மாக்களுக்காக, அவர்களுடைய ஈடேற்றத்திற்காக ஜெபிப்பது வாழுகிற நம்முடைய கடமையாக இருக்கிறது. மரித்தவர்கள் தங்களுடைய ஆன்ம ஈடேற்றத்திற்காக எந்த முயற்சியும் அவர்களால் செய்ய இயலாது. ஆக மரித்தவர்களுக்காக நாம் இந்த முயற்சியை செய்ய வேண்டும். வாழுகிற நம்முடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. கிறிஸ்துவில் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்ட மக்களாகிய நாம் நம்மோடு வாழ்ந்து மரித்தவர்களுக்காக, அவர்களுடைய உயிர்ப்பிற்காக, அவருடைய மீட்பிற்காக ஜெபிக்க வேண்டியது நமது கடமை, நமது பொறுப்பு. முதலில் அதை அந்த நோக்கத்தோடு முதலில் உணர்ந்து கொள்வோம். பரவலாக இருந்த இன்னொரு கேள்வி, ஏன் நவம்பர் 2ஆம் நாளை இறந்த நம்பிக்கையாளர் நாளாக கொண்டாட வேண்டும் என்று? தொடக்க திரு அவையில் இந்த வழக்கம் இல்லை. ஏறக்குறைய 10ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு, குறிப்பாக க்ளூனி நகர் புனித ஒதெல்லோ தான் முதன் முதலாக இந்த இறந்த நம்பிக்கையாளர் நினைவு என்பது புனிதர் அனைவருடைய நினைவு நாளுக்கு அடுத்த நாளாக இருந்தால் நலமாக இருக்கும் என்று தன்னுடைய சபையில் அந்த பழக்கத்தை ஏற்படுத்துகிறார். அதுவே பிற்காலத்தில் திரு அவையின் வழக்கமாகவும் மாறுகிறது. இந்த புனிதர் அனைவருடைய நாளுக்கும் இறந்த நம்பிக்கையாளர் நாளுக்குமான அந்த நெருங்கிய உறவை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக இந்த புனிதர்கள் ஒரே சமூகமாக வெற்றி பெற்ற திரு அவையின் அடையாளமாக இருப்பவர்கள் துன்புறும் திரு அவையாகிய இந்த உலகில் வாழுகிற நமக்காக ஜெபிக்கிறார்கள். இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்வோம். ஆக புனிதர்கள் நமக்காக ஜெபிக்கிறார்கள், நாம் மரித்தவர்களுக்காக ஜெபித்து அவர்களை புனித நிலைக்கு அடைய செய்கிற பொழுது நம்மோடு வாழ்ந்து மரித்தவர்கள் புனித நிலையை அடைந்த பிறகு மீண்டும் நமக்காக ஜெபிக்கிறார்கள். பரவலாக கல்லறைக்கு செல்லுகிற பொழுது நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்று கல்லறைகள் நிரம்பி வழிகின்றன, இடம் பிரச்சனை. இதற்கு மாற்று வழிகள் உண்டா? இறைமக்கள் பலருக்கும் நாம் புதைக்கத்தானே செய்ய வேண்டும், வேறு சமயத்தினரை போல எரிப்பது சரியா தவறா என்கிற குழப்பங்கள் இருக்கிறது. திரு அவை சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது. திரு அவை சட்டம் 1176 3 பத்திகளை கொண்டு சொல்லுகிறது. இறந்த நம்பிக்கையாளருக்கு மரியாதைக்குரிய ஒரு தகனம் என்பது கொடுக்கப்பட வேண்டும். அந்த இறந்த உடல் மரியாதைக்குரிய விதத்திலே தகனப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிற சட்டம். அதே வேளையில் அச்சட்டம் உடலை எரித்து தகனப்படுத்துவதையும் தடை செய்யவில்லை, மிக தெளிவாக சொல்லுகிறது. புதைப்பதும் எரிப்பதும் திரு அவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முறை. ஆனால் ஒரு கருத்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. உயிர்ப்பில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அல்லது மரித்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்னும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆகவே என் உடலை தகனப்படுத்த வேண்டும், எரிக்க வேண்டும் என்று யாராவது விரும்புகிறார்கள் என்றால் அந்த காரியத்தில் திரு அவை உடன்படுவது இல்லை. ஆக கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எதிராக செயல்படாத பட்சத்தில் உடலை புதைப்பதும் சரி எரிப்பதும் திரு அவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய சாதிய பாகுபாடுகளை கல்லறைகளிலும் பார்க்க முடிகிறது. இது கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவ அடிப்படை தத்துவத்திற்கே எதிரானதாக இருக்கிறது. குறைந்தபட்சம் வாழுகிற பொழுது எப்படி நாம் பிறரை மதித்து சமத்துவத்தில் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அதுபோல் இறப்பிடத்திலும் அந்த சமத்துவத்தை நிலைநாட்டும் கடமை நமக்கு இருக்கிறது.
இதை திரு அவை நிலையினர் மட்டுமல்ல, ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதரிகள் என திரு அவையின் நிலையில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, பொது நிலையினராகிய எல்லோரும் சேர்ந்து சிந்திக்க வேண்டிய, செயல்படுத்த வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த கல்லறை திருநாளில் கல்லறைகளை சென்று பார்க்கிற பொழுது இந்த கல்லறைகளில் நிகழக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் நமது உள்ளத்தில் காயத்தை ஏற்படுத்த வேண்டும், நமது வாழ்வியலில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கல்லறைகள் நம்முடைய வாழ்வின் முடிவு அல்ல, மாறாக விண்ணகத்திற்கான வழிகள் என்பதை உணர்ந்து கொள்வோம். பொருளுள்ள விதத்தில் இந்த கல்லறை திருநாளை மட்டுமல்ல, நவம்பர் மாதம் முழுவதையும் கொண்டாட நாம் அழைக்கப்படுகிறோம். கொண்டாடுவோம், மாண்பு பெறுவோம்.
என்ன நேயர்களே, சிறப்பு நிகழ்ச்சியை பார்த்துட்டீங்களா? இந்த கேள்விகள் எல்லாம் உங்க உள்ளத்துல ஒரு புதிய சிந்தனையை உருவாக்கி இருக்கும்னு நம்புறோம். கல்லறைகள் மனித வாழ்வு அடங்கும் இடமல்ல, அவை விண்ணகத்திற்கான வாயில்கள் என்ற உணர்வோடு கல்லறைகளை நோக்கி பயணிப்போம்.